வாங்க, அருமையான அரிசி பருப்பு சாதம் எப்படி பண்றதுங்கிறத பார்க்கலாம். வாங்க ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்குள்ள போகலாம். ஹாய் வீவர்ஸ், ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம ஒரு அரிசி பருப்பு சாதம் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். சாம்பார் சாதம் கிடையாது, அரிசி பருப்பு சாதம். இதுக்கு பாருங்க, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு மூணு கிராம்பு, இது வந்து பேலீஃப் பிரியாணி இலை, கொஞ்சம் சீரகம், கடுகு, உளுந்து. ஒரு குக்கர் வச்சுக்கலாம். இதில் ஃபர்ஸ்ட் நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன் பாருங்க. இது இதுக்கு தேங்காய் எண்ணெயும் நெய்யும் தான் ஊற்றணும், அதான் நல்லா டேஸ்ட் இருக்கும். நம்ம ஃபர்ஸ்ட் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு தாளிச்சு விட்டதுக்கு அப்புறமா நம்ம நெய் ஊற்றுவோம். ஓகே, இதுக்கு ரொம்ப மசாலா ஒன்றுமே தேவையில்லை. கடுகு, உளுந்தம்பருப்பு, சோம்பு. இதில் சோம்பு தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக போடணும். அதே மாதிரி மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், பிரிஞ்சி இலை, சீரகம் வந்து கொஞ்சம் ஒன்று மட்டும். இது நல்லா வெடிக்கட்டும். இப்போ பாருங்க, இதில் கருவேப்பிலை, வெங்காயம். வெங்காயத்தை நல்லா பொடுசா ஸ்லைஸ் பண்ணிருங்க. இது நல்லா இந்த வதங்கட்டும். நம்ம ஃபர்ஸ்டே ஏன் நெய் ஊற்றலைன்னா, நெய் ஊற்றினா ஒரு மாதிரி ரொம்ப கருகல் வாடை வந்துடும். ரொம்ப நேரம் நெய்யை நம்ம வதக்கோம்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துடும். அதனால இந்த வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம நெய் ஊற்றிக்கலாம். இது நல்லா வெங்காயம் வதங்கட்டும். இப்போ பாருங்க, நம்மளுக்கு வெங்காயம் வதங்கிடுச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம நெய் ஊற்றிக்கலாம். நெய் வந்து கட்டி ஆயிடுச்சு பாருங்க. கொஞ்சம் நான் கத்தி வச்சு எடுத்து போடுறேன். நீங்க நெய் ஜாஸ்தியா சேர்க்கிறவங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியா போட்டுக்கோங்க, இல்லாட்டி ஒரு இந்த மாதிரி அளவுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க போதும்.
இப்போ நல்லா இதை பிரட்டி விட்டுக்கலாம். இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு வந்து அரிசி ரெண்டு டம்ளர்னா பருப்பு வந்து ஒன்றரை டம்ளர், அந்த கணக்கு தான் இருக்கணும். ஒரு சிலர் சரிசமமா போடுவாங்க, அது ரொம்ப பருப்பா இருக்கிற மாதிரி தெரியும் நம்மளுக்கு பாக்குறதுக்கு. நான் பாருங்க அரிசி பருப்பும் ஊற வச்சிருக்கிறேன். பாருங்க பருப்பு ஊற வச்சிருக்கிறேன். இதுக்கு தேவையான தண்ணியும் ஊற்றி வச்சிருக்கிறேன். இப்போ இதை ஊத்திடலாம் நம்ம இதுல. அரிசி நல்லா கொஞ்ச நேரம் பருப்பும் அரிசியும் ஊறினாதான் நம்மளுக்கு நல்லா ஒண்ணு போல இருக்கும். துவரம் பருப்பு, நான் துவரம் பருப்பு தான் நல்லா இருக்கும் இதுக்கு. பாசி பருப்பு வந்து ரொம்ப விழுவிழுன்னு கட்டி ஆயிரும். இது வந்து நல்லா பொழுகுழுன்னு இருக்கும் உங்களுக்கு. தேவையான தண்ணி எல்லாம் ஊற்றி தான் நான் ரெடியா வச்சிருக்கிறேன். ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், ஒன்றரை டம்ளர் பருப்பு எடுத்திருக்கேன். சில பேர்த்துக்கு பருப்பு கம்மியா வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஒரு டம்ளர் கூட எடுத்துக்கலாம். இப்போ இதுல கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுடலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி. கொஞ்சம் அரிசி பருப்பு சாதம்னு சொன்னாலே கொஞ்சம் கலரா இருந்தால் தான் நல்லா இருக்கும். இதுல இப்போ நம்ம ஒரு நாலு பச்சை மிளகாவை கீறி போட்டுடலாம். போட்டு நம்ம கரெக்டா உப்பு போட்டு குக்கரை மூடிடலாம். பாருங்க மிளகா போட்டாச்சு, உப்பும் போட்டுடலாம். மிளகா ஒரு ஆறு மிளகா, நான் பழுத்த மிளகா பச்சையா இருக்கிற மிளகா ரெண்டையுமே கலந்து போட்டிருக்கேன். நம்மளுக்கு பார்க்கறது கொஞ்சம் சாப்பாடை எடுக்கும் பொழுது கொஞ்சம் கலர்ஃபுல்லா தெரியும். இதுக்கு இந்த காரம் மட்டும்தான், இதுக்கு இந்த இந்த அளவு காரம் போதும் உங்களுக்கு. இதுக்கு தண்ணி வந்து நீங்க எப்பயுமே சாப்பாட்டுக்கு ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் வைக்கிறவங்க மூணு டம்ளரா வச்சுக்கோங்க. அதே மாதிரி ரெண்டரை டம்ளர் வச்சு வைக்கிறவங்களும் மூணு மூணு டம்ளர் கணக்குக்கு வச்சுக்கோங்க. என்னோட கணக்கு தான் இது. மூணு டம்ளர், ஒரு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி. அதே மாதிரி நம்ம ரெண்டு டம்ளர் அரிசி போட்டிருக்கோம், ஒன்றரை டம்ளர் பருப்பு போட்டிருக்கோம். அப்ப மூன்றரை டம்ளர் கணக்காயிருக்கு பாத்தீங்களா. அதுக்கு நீங்க கரெக்டா பத்து டம்ளர் தண்ணி வச்சிருக்கீங்க. அந்த அளவுக்கு நீங்க வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நான் இதை மூடி வச்சிடலாம்.
பாருங்க, நம்மளுக்கு கொதிக்க போது குக்கரை மூடலாம். இப்போ இப்போ வந்து பாருங்க, ரெண்டு மூணு சின்ன பட்டை பட்டையை வந்து நீங்க எண்ணெயில வறுக்க வேண்டாம். வறுத்துட்டீங்கன்னா அது கருகல் வாடவாகி அதனுடைய மனமே, பட்டையினுடைய மனமே இல்லாம போகும். இது நம்மளுக்கு சூப்பரா பிரியாணிக்கு எப்படி நம்ம தண்ணியில போட்டு அது கொதிக்க வச்சோம்னா அந்த வாசம் நம்மளுக்கு வருது பாத்தீங்களா, அதே மாதிரி இந்த வாசம் இருக்கும் இதுல. அதனால லாஸ்டா இது போட்டுட்டு நம்ம இப்போ குக்கரை மூடிடலாம். நம்மளுக்கு பாருங்க, சூப்பரான அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. குக்கர்ல இருந்து நம்ம இப்ப இதை டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். இந்த அளவுக்கு நம்மளுக்கு ரொம்பவும் பொழு பொழுன்னு இருக்கக்கூடாது, அதே சமயத்துல பொங்கல் மாதிரி கட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருக்கணும். நல்ல நல்ல ஒரு டேஸ்டா இருக்குங்க. இதுக்கு நம்ம வெறும் ஊறுகாய் மட்டும் வச்சு சாப்பிட்டா நல்ல டேஸ்ட். இதுக்கு டேஸ்டே ஊறுகாய் தான். வேணா நம்மளுக்கு அப்பளம் சுட்டுக்கலாம். அப்பளம், வடை இதெல்லாம் சுட்டுட்டோம்னா நல்ல டேஸ்டா இருக்கும். பார்க்கவே நம்மளுக்கு பரு கலர்ஃபுல்லா பருப்பு பருப்பே தெரியாது, ஆனா சாப்பிடும் பொழுது பருப்போட டேஸ்ட் அப்படி இருக்குங்க, சூப்பரா இருக்கும். இப்படி நம்ம ஹாட் பாக்ஸை மூடி வச்சிருவோம். பாருங்க, சூப்பரான அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. அதுக்கு ஊறுகாய், நார்த்தங்காய் ஊறுகாய், அப்பளம் வச்சிருக்கிறேன். இதுக்கு நீங்க புளி கூட்டு எது வேணாலும் வச்சுக்கலாம், நல்ல டேஸ்டா இருக்கும். இந்த வீடியோஸ் நீங்க பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.